இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து மை மாதிரி இருக்குது இந்த கையை. நம்ம தண்ணியில் வச்சு கழுவுனாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதான்னு பாருங்கள், எதுவுமே போகாது. செமையான ஒரு ஈஸியான ஒரு ஹேர் டை தான். இங்கே பாருங்கள், என்ன தான் கழுவுனாலும் கையில் வந்து பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து அக்கா தண்ணி பட்டா போயிடுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக இப்போ வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கழுவுனதுக்கப்புறம் நம்ம கை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு துளி கூட கையில் வந்து போகலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். அதனால தான் இது இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறோம். சரி, இப்போ வாங்க, இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தாங்க செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். செம்மையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 பொருள், அது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருள், அதை சேர்த்தா இந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகுமா, இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை. இது எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். இளநரை முதுநரை ரெண்டுமே செம்மையாக ரெடி ஆகும். ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நிரந்தரமான ஒரு கருமையான முடி வேணும் அப்படின்னா இந்த ஹேர் டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை ரெடி பண்ணிக்கோங்க. இதை நல்லா கருகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணுங்க. கருஞ்சீரகம் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வறுபட்டுரும். ஒரு சாதா பாத்திரமே போதும் நம்மளுக்கு, ரொம்ப அடிக்கனமான பாத்திரமெல்லாம் தேவையில்லை. இது கூட அடுத்த இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு. இந்த மாதிரி ஒரு சின்ன கடுகு அப்படி இருக்கும். இது வந்து நல்லா 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துருங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கருகி கடுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சிம்மில் வச்சே ரெடி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா புகை இந்த மாதிரி அதிகமாக வரும். நல்லா வந்து கருகிருச்சு பாருங்கள். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வந்து கரு கருன்னு கரு. இந்த டீ தூளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கருமையாகணும். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை கீழே நம்ம இறக்கி வச்சுக்கலாம்.
ஏதாவது கொஞ்சம் ஆகாத பாத்திரம்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாத்திரம் வந்து நம்ம அடுத்து யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி பாத்திரத்தை வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக ஏதாவது ஹேர் டை செய்யலை போட்டுக்கலாம். இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் இரும்பு கடாய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாத இதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஆகாத பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா ஆற விட்டுறலாம். இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போது நல்லா ஒரு அளவுக்கு வெது வெதுன்னு ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா வந்து இது பவுட்ராக பண்ணிக்கலாங்க. நைஸ் பவுடராக வந்து ரெடி பண்ணிடுங்க. நல்லா சூப்பராக வந்து பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம அந்த கடுகு சேர்த்துருக்கோம் இல்லையா, கடுகு வந்து நல்ல ஒரு ஆயில் பசை, கருஞ்சீரகமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆயில் பசை. இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறப்ப முடி வந்து நல்லா அடுத்த தடவை நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கிற வரைக்கும் அந்த கலர் வந்து நீடிக்கும். நல்லா இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் காய விட்டு சீப்பு போட்டு நீங்கள் சீவிட்டு எங்கே வேணாலும் நீங்கள் வெளியே போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். அது வரைக்கும் கலர் அப்படியே தான் இருக்கும். நார்மலாக சீக்காத்தூள் போட்டு அலசுனா மட்டும்தான் போகும். இது வந்து அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக இது ரெகுலராக நீங்கள் வாரத்தில் இதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ கண்டிப்பாக வந்து நரைமுடி வந்து டோட்டலாக உங்கள் நொடியிலேயே உங்கள் முடி வந்து அந்தளவுக்கு அருமையாக மாறுற தன்மை கொடுத்தது இந்த 3 பொருளுமே. அதனால தான் சொல்கிறேங்க, இந்த இன்ஸ்டண்ட்டான ஹேர் டையை நல்ல ஒரு சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரு பெருப்பாக தான் இருக்குது. ஆனாலும் நல்லா இன்னொரு சுற்று சுத்த விட்டோம்னா நல்லா நைஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சலிக்க வேண்டியதில்லை. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்னொரு ரவுண்டு வந்து கொஞ்சமாக நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பவுட்ரு ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் அரைப்படலை அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அரைப்படுற மாதிரி ஒரு 2 சுற்று விட்டிங்கன்னா நல்லா ஒரு பவுட்ரு நைஸ் பவுட்ரு ஆயிரும். கையில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க முன்னாடியே. இது நல்லா வந்து பொடியே நல்லா கையில் வந்து பிடிச்சிக்கும், நல்லா பசை மாதிரி. இதை நீங்கள் ஆயிலில் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ அலசவே முடியாது, ரொம்பவுமே அலசுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து இந்த பொடியை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு.
தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மீதி வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. செக்கெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதில் வந்து நம்ம டீ தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, கலர் வந்து உடனே ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கரு கருன்னு மாறும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஹேர் டை தான் இது. சூப்பராக கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நீங்கள் ஆலோவேரா ஜெல்லு, கத்தாழை ஜெல்லு சேர்த்தாலும் நீங்கள் இதில் சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செமையாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் கையில் பாருங்கள், லைட்டாக அப்படி வச்சிங்கன்னா போதும். இது வந்து முடியல நல்லா காய விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் தலை சீவிக்கலாம். எந்த இதுவும் வந்து உங்களுக்கு அந்த டிஸ்டர்ப் ஆகாது, உதிராது. இங்கே பாருங்கள் கலர் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஒரு 10 நிமிஷம் விட்டால் அலசருக்கே ரொம்ப சிரமமாயிருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ஹேர் டையை நீங்கள் வழக்கம் போல் எப்பவுமே இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதம் ரெடி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெள்ளை முடியே இல்லாத பார்த்துக்கலாம். 2 மாதம் ஆனாலும் முடி வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெள்ளை முடியே இருக்காது. அந்தளவுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ரிசல்ட்டு கொடுக்கும். இங்கே பாருங்கள் கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் அதிகமாக கருஞ்சீரகம் கடுகு அதிகமாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட பசை தான் இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு. நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா கடுகு எண்ணெய் தான் அதிகமாக ஆயில் வந்து வடநாட்டுக்காரங்கெல்லாம் வந்து தேய்ப்பாங்க தலைக்கு. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய முடியே வந்து இருக்காது. ஆனால் நம்மளுக்கு பாருங்கள் சின்ன வயசுலேயே நிறையா பேர்த்துக்கு வந்துடுது. இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஹெர்பலாக வந்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணியாச்சானா கை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. கழுவிட்ட உடனே, ஆனால் போட்ட செகண்டில் கையில் வந்து மை மாதிரி வந்து பிடிச்சிச்சு. இது எதுக்காக நம்ம நான் கழுவி காமிச்சேன்னா கண்டிப்பாக கையில் அப்ளை பண்ணாதீங்க. அப்ளை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஆயிரும். இந்த கைக்கு இந்த கைக்கு வித்தியாசம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா.
நகமெல்லாம் வந்து இந்த மாதிரி கருப்பாயிரும். கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணுறப்ப ப்ரஷ்ஷு இல்லை அப்படின்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. போட்டு அப்ளை பண்ணி இங்கே பாருங்கள், நம்ம அப்ளை பண்ண பண்ணவே அந்த கலர் எப்படி கருப்பாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை நல்லா ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி வந்து முடியில் பிடிச்சிக்கும். நீங்கள் என்ன தான் சீக்காத்தூள் போட்டு குளித்தாலும் ஹெர்பல் ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கெமிக்கல் யூஸ் பண்ணால் எந்த ஹேர் டையும் கலர் நிற்காது. அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கரமிச்சு நார்மல் வாஷ் பண்ணுங்கள். மறுநாள் எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. கலர் சும்மா சூப்பராக ஒரு 30 நாளைக்கு சொல்லவே வேண்டியதில்லை, அந்தளவு கலர் நிற்கும். இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.